இன்று மார்கழி இருபத்தி ஆறாம் நாள் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இளையாய் அருளேலோர் எம்பாவாய். இருபத்தி ஆறாம் பாசுரத்தின் பொருள் பார்ப்போம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா பக்தர்களை எல்லாம் காப்பவனே, மார்கழி நீராடுவதால் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மார்கழி நீராடுவதால் என்ன வேண்டும் என்று கேட்டால் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வள, உலகத்தையே நடுங்க செய்யக்கூடிய சப்தம் கொடுக்கும் உன்னுடைய பாஞ்சசன்யம் சங்கு, போல்வண்ண சங்குகள் போய்ப்பாடுடையனவே, அதுபோல சங்குகள் எங்களுக்கு வேண்டும், அதை முழங்கி உன்னை போற்றி பாட வேண்டும். சால பெரும் வரையே பல்லாண்டு இசைப்பாரே, பெரும் பறைகளை கொண்டு பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்க என்று உன்னை போற்றி பாட வேண்டும். கோல விளக்கே கொடியே விதானமே, அழகிய விளக்கே கொடியே விதானமே, ஆலின் இளையாய் அருளேலோர் எம்பாவாய், ஆளிலையில் இருக்கும் கண்ணனே எங்களுக்கு அருள் செய்வாயாக என்று ஆண்டாள் கண்ணனிடம் வேண்டுகிறார். எங்களுக்கு என்ன வேண்டும்? உன்னை போற்றி பாட வேண்டும், உனக்கு சேவகம் செய்ய வேண்டும், அதுதான் எங்கள் வாழ்வின் லட்சியம் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்திலும் ஆண்டாளின் பக்தியை காட்டுகிறார். நாமும் கண்ணனை தொழுவோம், பக்தி செய்வோம், முக்தி பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.